ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி மாவு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கூடவே ரெண்டு பொருள் ரகசியமான பொருள் சேர்த்து மாவு அரைச்சிருக்கேன். நல்ல புசு புசுன்னு சாஃப்டான இட்லி வரும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் புரியும். நான் சொல்கிற இந்த அளவுகளோட மாவு அரைச்சி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான இட்லி கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிற அரிசி என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி. நல்லா வெள்ளை வெள்ளையாக குண்டு குண்டாக இருக்குது. இட்லி அரிசி ஒரு ஆழக்கு எடுத்திருக்கேன். அடுத்ததாக ரேஷன் புழுங்கல் அரிசி, இந்த மாதிரி கொஞ்சம் நீளமான அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், நீளமான அரிசி, குண்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரேஷன் புழுங்கல் அரிசி ரெண்டு ஆழக்கு எடுத்துக்கலாம். அரிசிகளையெல்லாம் தலை தட்டாமல் எடுத்துக்கலாம். ஒரு பங்கு இட்லி அரிசி, ரெண்டு பங்கு ரேஷன் புழுங்கல் அரிசி. அடுத்ததாக ஒரு பங்கு அளவில் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஆழக்கு ரேஷன் பச்சரிசி. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆழக்கு இட்லி அரிசி, ரெண்டு ஆழக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, மீதி ஒரு ஆழக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்ததாக இந்த அரிசிக்கு தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவில் எடுத்திருக்கேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்திருக்கேன். எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த அரிசிகளை கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி அப்படிங்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு கழுகுனா அப்படின்னா சுத்தமாக இருக்கும், மாவு நல்லா வெள்ளையாக இருக்கும், எந்த விதமான ஸ்மெல்லோ பழுப்பு நிறமோ வரவே வராது. அதுக்காக தான் உப்பு போட்டு கழுகுறோம். இந்த மாதிரி கைகளால் நல்லா தேய்ச்சி சுத்தமாக கழுகி எடுத்துக்கலாம். அரிசியெல்லாம் கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற போட்டுடலாம். இந்த அரிசி ஆறு மணி நேரம் ஊறணும். தண்ணி நிறைய ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது தண்ணி நிறைய ஊற்றியாச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த அரிசிக்கு தேவையான உளுந்து எவ்வளோன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி குண்டு உளுந்து பருப்பு தான் எடுத்திருக்கேன். நாலு ஆழாக்கு அரிசிக்கு அரை ஆழாக்கு உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்து பருப்பு எந்த விதமான பிராண்டும் இல்லை, நார்மலாக லூஸில் வாங்குகிற உளுந்து பருப்பு தான், கடைகளில் வாங்குறது தான். இந்த மாதிரி நல்ல ஒரு குண்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நாலு பங்கு அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்காக இப்போது அரை பங்கு அளவில் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்து பருப்பு ஒரு பாத்திரத்தில் சேர்த்திடலாம், ஒரு ஓரமாக இருக்கட்டும். அரிசி ஆறு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் உளுந்து பருப்பில் தண்ணி ஊற்றணும். ஒரு ரெண்டு வாஷ் பண்ணிவிட்டு உளுந்து பருப்புக்கு தண்ணி ஊற்றிடலாம். ஆறு மணி நேரம் நல்லா அரிசி ஊறட்டும். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை மணி நேரம் அளவில் உளுந்து பருப்பு ஊறி ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பொருள் சேர்த்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் பொட்டுக்கடலை. உளுந்து பருப்பு ஊற வைக்கும் போதே இந்த பொட்டுக்கடலையும் ஊற வச்சுட்டேன். இப்போது ஊறின இந்த அரிசி கூட பொட்டுக்கடலை, உளுந்து பருப்பு எல்லாத்தையும் கலந்து மாவு அரைச்சிக்கலாம்.
ஊறின இந்த பொட்டுக்கடலையும் ஊறின இந்த உளுந்து பருப்பையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரிசி ஆறு மணி நேரம், உளுந்து பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். ஏன்னா ரொம்ப புளிச்சு போயிடும் மாவு. அதனால் அரிசி மொத்தம் எட்டு மணி நேரம் ஊறியிருக்கு, உளுந்து பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊறியிருக்கு. இப்போது இதை மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சிட்டு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். சூப்பராக மாவு ரெடியாக இருக்குது. நல்ல வெள்ளையாக சூப்பராக மாவு அரைச்சி ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது இந்த இடம் நமக்கு ரொம்ப முக்கியம். உளுந்து மாவு, அரிசி மாவு எல்லாம் ஈவனாக கலந்துக்கிற மாதிரி நல்ல கைகளாலேயோ கரண்டியாலேயோ வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடியில் வரைக்கும் மாவை கலந்தீங்க அப்படின்னா தான் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இட்லி தோசை சூப்பராக வரும். கலந்த இந்த மாவை ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ காலையில் நான் எடுத்திருக்கேன். இப்போ வெயில் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப புளிச்சிரும், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே கரண்டிகளால் தான் வந்து மாவு கலந்து எடுப்பேன். ஏன்னா கை சூட்டுக்கு ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் எப்போவுமே கரண்டியில் தான் அடியில் வரைக்கும் விட்டு நல்லா கலந்து எடுப்பேன். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் புளிச்சு ரெடியாக இருக்குது மாவு. நீங்கள் கூலிங் பிரதேசத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை நாள் வரைக்கும் மாவை வெளியிலே வச்சுருங்க. ஏன்னா கூலிங்காக இருக்கிற டைமில் வந்து புளிக்காது. அதனால் வெளியிலேயே வச்சுட்டிங்க அப்படின்னா புளிச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டான வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் மாவை வச்சு எடுத்திங்கன்னா போதும், புளிச்சிரும். அடுத்ததாக அரைச்ச இந்த மாவில் இட்லிக்கு தேவையான அளவு மாவு எடுத்து உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். எப்போவுமே நான் உப்பு மட்டும்தான் போட்டு மாவு கரைப்பேன். ஆனால் இன்றைக்கி கூட ஒரு பொருள் சேர்த்து மாவு கரைச்சிருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இட்லி மாவு பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துடலாம். ரெண்டு பொருள் சொன்னதில் ஒன்று பொட்டுக்கடலை, இன்னொன்று ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்ல மாவை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துடலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல், ரொம்ப கெட்டியான இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சி. அடுத்ததாக நான் சேர்த்த போகிற பொருள் இந்த எண்ணெய் தான். நல்லெண்ணெய். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் ரெண்டில் ஏதோ ஒரு எண்ணெய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி மாவை கலந்து எடுத்துட்டோம் அப்படின்னா இட்லி தோசை சூப்பராக வரும். நான் எப்போவுமே மாவு அரைச்சா உப்பு மட்டும்தான் போட்டு கரைச்சி இட்லி தோசை சுடுவேன். ஆனால் இன்றைக்கி தான் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திருக்கேன். நம்ம பெரியவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொட்டமுத்து சேர்த்து மாவு அரைப்பாங்க. ஆனால் இப்போது நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல. அதுக்கு பதுவாக விளக்கெண்ணையோ நல்லெண்ணெயோ நம்ம ஊற்றி இட்லி தோசை சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வரும். மீதி மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாவில் தான் நான் இப்போது இட்லி சுட போகிறேன். இட்லி தோசை ரெண்டுமே சுட்டு காமிக்க போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நல்ல மொறுமொறுவான தோசை வரும். இந்த ஒரே மாவு போதும்.
பாருங்கள், ஒரு பத்து இருபது நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டு வச்சுட்டேன். அடுத்ததாக இட்லி துணியை இந்த மாதிரி நல்லா பைப்பில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு இட்லி சுடும்போது இட்லி கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ இட்லி தட்டில் துணி விரிச்சிட்டு எல்லா குழிகள்லேயும் இட்லி ஊற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் இட்லி மாவு. ரொம்ப தண்ணி மாதிரி ஆகக்கூடாது, ரொம்ப கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கக்கூடாது, மீடியமாக இருந்தால் போதும். எல்லா குழிகள்லேயும் இந்த மாதிரி மாவை ஊற்றி நரைச்சிக்கலாம். இந்த இட்லி தட்டில் இட்லி மாவு ஊற்றிட்டு இருக்கும் போதே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன் அடுப்பில். எப்பவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறம் இந்த ஊற்றின இட்லி எடுத்து வைங்க. இட்லி மாவு எடுத்து வைக்கும்போது சீக்கிரமாக இட்லி நம்மளுக்கு வெந்து ரெடி ஆயிரும். எல்லா மாவுகளையும் இப்போ ஊற்றியாச்சு. இதை இப்போது இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சிருக்கு. வெந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிற பாருங்கள். நல்லா வேகட்டும். இப்போது நல்லா இட்லி வெந்துருச்சு. சூப்பரான இட்லி நம்மளுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். பந்து ப நல்ல இட்லி மாவெல்லாம் உப்பிட்டு துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வெடித்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக புசு புசுன்னு குண்டு குண்டு இட்லி ரெடியாக இருக்குது. இப்போது இதை வேறு பாத்திரத்தில் போட்டு காமிக்கிற பாருங்கள். துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான இட்லி நமக்கு ரெடியாக இருக்குது. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிக்க வேண்டாம். முன்னாடியும் பின்னாடியும் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இதே மாதிரி பின்னாடி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஒட்டாமல் வரும். இட்லி சாப்பிடாதவங்க கூட நாலு இட்லி சேர்த்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான சாஃப்டான நல்ல வெள்ளை வெள்ளையாக குண்டு குண்டு இட்லி ரெடியாக இருக்குது. நான் சொன்ன இந்த அளவுகளோட இந்த ரெண்டு பொருள் சேர்த்தி மாவு அரைச்சி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த ரெண்டு பொருள் சேர்க்காமையும் வெறும் நம்ம ரேஷன் அரிசியில் மட்டும் செஞ்சாலே ரொம்ப சூப்பராக வரும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்காக நான் இட்லி அரிசியும் சேர்த்தி செஞ்சுருக்கேன். நிறைய வீடியோ மாவு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான இட்லி ரெடியாக இருக்குன்னு. இப்போ சுட சுட ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சிடலாம். நான் இப்போது கைகளால் பிச்சு காமிக்கிற பாருங்கள். சூப்பராக நல்ல சாஃப்டான இட்லி நமக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், பிக்கும் போதே தெரியுதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக உள்ளே நல்லா சாஃப்டாக இட்லி ரெடியாக இருக்குது. கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது.
இட்லி அரிசி முழுக்க போட்டு செஞ்சால் கூட இந்த அளவுக்கு பர்ஃபெக்டான இட்லி நம்மளுக்கு கிடைக்காது. நீங்கள் வாங்குகிற ரேஷன் அரிசியை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி செஞ்சு பாருங்கள். இந்த ரேஷன் அரிசியில் சத்துக்கள் இருக்குது. அப்படியே நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் முழுங்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக தோசை செஞ்சு காமிக்கிற பாருங்கள். நல்ல மொறுமொறுவான தோசை. அதே மாவில் தான் இப்போ தோசை செய்கிறேன். இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எதுலேயுமே சத்துக்கள் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பொருட்கள், சத்தான பொருட்கள் நம்ம உணவுகளில் சேர்த்திட்டோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டே காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா செவக்கட்டும். தோசைக்கு மாவு ஊற்றும் போது கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு தோசை மாவு ஊற்றிக்கோங்க. தோசை சுடுங்க, அப்போ சூப்பராக தோசை வரும். பாருங்கள், இப்போ நல்லா செவந்துருச்சு. பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி கல்லில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் தோசை வந்திருக்கு பாருங்கள். நான் தோசை சுடுறதுக்கு முன்னாடி எதுவுமே கல்லில் தேய்க்கலை, வெறும் சூடான கல்லில் தான் தோசை ஊற்றினேன். அப்படி இருந்துட்டும் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டான தோசை கிடச்சிருக்குன்னு. இந்த ஒரே மாவு போதும், தனித்தனியாக மாவு அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இட்லி தோசையில் சட்னி சாம்பாரெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட சாம்பார் ரெடியாக இருக்குது, இட்லி சாம்பார். இந்த இட்லி சாம்பார் வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் அடுத்ததான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது இந்த சூடான சாம்பாரோட இட்லியை மேலே ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சட்னி எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் இன்றைக்கி சாம்பார் மட்டும்தான் ஊற்றி காமிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா மணக்க மணக்க இட்லி சாம்பார் ரெடியாக இருக்குது. இந்த சாம்பாரோட இட்லியும் தோசையில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லி எல்லாமே ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போது இட்லியில் ஊற்றி சுட சுட சர்வ் பண்ணலாம். இந்த சாஃப்டான இட்லி எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு மேலே சூப்பராக நல்லா சொதம்ப சொதம்ப சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோட சட்னியும் ஊற்றி சாப்பிட்டோன்னா இட்லி பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட இட்லி, சுட சுட சாம்பார், சட்னி, தோசை, மொறு மொறுவான தோசை எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இட்லி சாம்பார் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதையும் பார்த்து சாம்பார் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பாருக்கும் இட்லிக்கும் தோசைக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், சான்ஸே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.